இன்றைய மன்னா. சரீரத்தில் ஐக்கியத்தின் வாழ்க்கை. வேத வசனங்கள். ஆதியாகமம் 12:8. பின்பு அவன் அவ்விடம் விட்டு பெயர்ந்து பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்குப் போய், பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆயி தனக்கு கிழக்காகவும் இருக்க கூடாரம் போட்டு, அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி, கர்த்தருடைய நாமத்தை தொழுதுகொண்டான். 1 பேதுரு 2:5. ஜீவிக்கும் கற்களாய் நீங்களும் கூட ஆவிக்குரிய வீடாய் கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். மூலமொழியில் பெத்தேல் என்ற பெயருக்கு தேவனின் வீடு என்று பொருள். தேவன் வலிமையான ஆனால் ஒருங்கிணைக்கப்படாத சாம்சன் போன்ற நூற்றுக்கணக்கான மற்றும் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு பிறகல்ல, மற்றும் அவர் ஒழுங்கமைக்கப்படாத உயிருள்ள கற்குவியலுக்கு பின்பாகவும் இல்லை. தேவனின் எண்ணம் ஒரு ஆலயத்தை, தேவனின் வீட்டை கட்டுவதாகும். தேவன் தனது நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரு பாத்திரத்தை எழுப்ப விரும்புகிறார். அத்தகைய பாத்திரம் அவருடைய வீடாக இருக்க வேண்டும். ஒரு சில குறிப்பாக கொடை பெற்ற சுவிசேஷ பிரசங்கிகள் அத்தகைய நோக்கத்தை நிறைவேற்ற மாட்டார்கள், அல்லது திறமையான மறுமலர்ச்சியாளர்கள் அந்த வேலையைச் செய்ய மாட்டார்கள். வல்லமையுடையவர்கள் அனைவரும் பயனுள்ளவர்களாக மாறுவதற்கு முன்பு அவர்கள் தேவனின் வீடாகவும் கிறிஸ்துவின் சரீரமாகவும் மாற வேண்டும். தேவன் நம்மை எல்லாவிதமான தனித்துவத்திலிருந்தும் விடுவிக்க வேண்டும். தேவன் நம்மை நேர்த்தியான கிறிஸ்தவர்களாக இருப்பதற்காக மட்டும் இரட்சிக்கவில்லை, மாறாக அவருடைய எல்லா பிள்ளைகளுடன் சேர்ந்து தேவனுடைய வீடாகவும் ஒரே சரீரமாகவும் இருக்கும்படி இரட்சித்தார். தேவனின் வீடு ஒரு கோட்பாடு மட்டுமல்ல, ஒரு ஜீவனும் கூட. பிரச்சனை என்னவென்றால், பல கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவின் சரீரத்தை ஒரு கோட்பாடாக மட்டுமே கருதுகின்றனர், அவர்கள் கிறிஸ்துவின் சரீரத்தின் ஜீவனை பார்க்கவில்லை. நாம் எல்லாவற்றிலும் ஒருவருக்கொருவர் ஒத்துழைக்க வேண்டும் என்று நினைக்கிறோம், மற்றும் ஒத்துழைக்க அடிக்கடி தயக்கத்துடன் ஒப்புக்கொள்கிறோம், ஆனால் நம் இதயத்தில் அதற்கான சுவை, ரசனை இல்லை. அப்படிப்பட்ட காரியத்தைச் செய்வதால் என்ன பயன்? சரீரம் வெறுமனே ஒரு கோட்பாடல்ல, ஒரு ஜீவன் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். சரீரம் ஒரு ஜீவன் என்று நமக்கு தெரியாவிட்டால், நாம் வெறுமனே ஒரு கோட்பாட்டின்படி செயல்பட்டால், நாம் ஒரு வெளியார்ந்த வழியில் மட்டுமே பின்பற்றுகிறோம். நாளை தொடரும். ஆமென்.